வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ரணில் இடையே சமரசம் செய்ய பிரதமர் தீவிர முயற்சி. கட்டுப்பணம் செலுத்தினார் விஜயதாச ராஜபக்ஷ. தேர்தலின் பின்னர் கலவரம் வெடிக்கலாம், விக்னேஸ்வரன் எம்பி ஆரூடம். மொட்டுக்கட்சியின் வேட்பாளர் பசிலா புதன்கிழமை வெளியாக உள்ள அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது, நாமல் பகிரங்கம். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் படுகொலை, இலங்கைக்கு காத்திருக்கும் நெருக்கடி. கமலா ஹாரிஸ் கருப்பினத்தவரா இந்தியரா? ட்ரம்பின் கேள்வியால் வெடித்த சர்ச்சை. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் இடையில் அரசியல் ரீதியில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார். இரண்டு தலைவர்களிற்கும் நெருக்கமான அரசியல் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. தனது பாடசாலை தோழனான ஜனாதிபதியுடனும் முன்னாள் ஜனாதிபதியுடனும் நெருக்கமான உறவுகளை கொண்டுள்ள தினேஷ் குணவர்த்தன தேர்தலில் ஜனாதிபதிக்கான பொதுத்தளத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என பசில் ராஜபக்ச பிடிவாதமாக இருந்ததால் இந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. ஜனாதிபதிக்கு வேறு ஒருவரை நிறுத்துவது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது. தேர்தல் கூட்டணியொன்றை ஏற்படுத்துவதற்காக பிரதமர் ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்புகளை ஏற்பாடு செய்திருந்தார். இருவரையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளை பிரதமர் தொடர்கின்றார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் தேசிய ஜனநாயக முன்னணி சார்பில் விஜயதாச ராஜபக்ஷ இன்று வியாழக்கிழமை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இன்றைய தினம் வரையான காலப்பகுதிக்குள் மாத்திரம் ஏழு வேட்பாளர்கள் கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். இதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு ஐந்து வேட்பாளர்களும் சுயாதீனமாக போட்டியிட இரண்டு வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை வெளியிட்டது. அறிவிப்பு வெளியான ஒரு சில மணித்தியாலத்திற்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்திரத்ன சுயாதீன வேட்பாளராகவும் புதிய சுதந்திர முன்னணியின் வேட்பாளராக ஒசல லக்மால் அனில் ஹெரத் என்பவரும் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு எல் ஜி லியனகே என்பவரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிடுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் போட்டியிடுவதற்கு எஸ் கே பண்டாரநாயக்கவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் பங்கு என்னவென்று கேட்டீர்களானால் அந்த கட்சியில் இருப்பவர்கள் திரும்பவும் ஒரு தேர்தல் வந்தால் முழுமையாக அழிக்கப்பட்டு விடுவார்கள் என்றே கருதுகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். நாட்டை பொறுத்தவரையில் இப்பொழுதும் எனக்கு ஒரு கரிசனை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாட்டில் கலவரங்கள் வெடிக்கக்கூடும். சிங்கள வேட்பாளர்களிடையே ஐம்பது சதவீத வாக்கை பெறக்கூடியவர்கள் என்று எவரும் இல்லை. உண்மையில் அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு குறைவாகத்தான் பெறுவார்கள். ஆனால் இந்த தேர்தலில் பல பேர் போட்டியிடுகின்றார்கள் என்று கூறினாலும் ரணில், சஜித், அனுர என்ற மூன்று பேர் தான் முக்கியமானவர்கள். இந்த மூவருக்கும் இடையில் என்ன மாதிரியான போட்டி நடக்கப் போகின்றது? இந்த தேர்தலில் மொட்டு கட்சியின் பங்கு என்னவென்று கேட்டீர்களானால் அந்த கட்சியில் இருப்பவர்கள் திரும்பவும் ஒரு தேர்தல் வந்தால் முழுமையாக அழிக்கப்பட்டு விடுவார்கள் என்றே கருதுகின்றேன். அதாவது தெற்கிலே இருக்கின்ற அவர்களுடைய ஆசனங்கள் எல்லாம் ஜேவிபி கட்சிக்கு போய்விடும் என்பது என்னுடைய கருத்து. அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு அவர்கள் செய்த துரோகம் மக்கள் மனதிலே இருக்கின்றது. குறிப்பாக இந்த நாட்டை அவர்கள் சூறையாடி இருக்கின்றார்கள். போர் போர் என்று போரின் காரணமாக தங்களை தாங்கள் அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். இவையெல்லாம் மக்களுக்கு இப்போது நன்றாக தெரிந்துவிட்டது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் புதன்கிழமை அன்று அறிவிக்கப்படும் என ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். பிரபல வர்த்தகரும் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நபருமான தம்மிக்க பெரேரா மொட்டு கட்சியின் சார்பில் போட்டியிடுவார் என உதயங்க தெரிவித்துள்ளார். இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மைத்திரி ஆப்பம் சாப்பிட்டுவிட்டு சென்றது போல் இல்லாமல் பசில் ராஜபக்ஷ ரணிலை வெற்றி கொள்வார் என தெரிவித்துள்ளார். அதனுடன் நின்றுவிடாது தம்மிக்க பெரேராவை தேர்தலில் களமிறக்கி அவரை ஜனாதிபதியாக பதவியில் அமர்த்தும் வரையில் பசில் ராஜபக்ஷ தனது நகர்வில் இருந்து வெளியேற மாட்டார் எனவும் நிச்சயமாக தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி பதவியில் அமர்த்துவார் எனவும் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி அவர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கட்சி என்ற ரீதியில் நாம் வலுவாக இருக்கின்றோம். இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பதவி வகித்த போதும் சிலர் சுயாதீனமாக செயற்படுவதாக அறிவித்தனர். ராஜபக்ஷக்கள் காரணமாக தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஜனாதிபதிக்கு உதவுவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது.
தற்பொழுது ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். எண்ணிக்கை விளையாட்டில் ஈடுபட எம்மாலும் முடியும். எனினும் அவ்வாறு செய்து அவர்களின் நிலைமைக்கு கீழே இறங்க நாங்கள் விரும்பவில்லை. தேர்தலின் போது மக்கள் யாருடன் இருக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்களின் நிலைப்பாட்டை சில அரசியல்வாதிகள் உறுதிப்படுத்துகின்றனர். இவ்வாறான ஓர் பின்னணியில் அரசியல்வாதிகளை தாக்கி வீடுகளை எரிப்பது நியாயமானது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவர் கொல்லப்பட்டதன் மூலம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மோதல் சூழ்நிலை உருவானால் அது இலங்கைக்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர் மொஹான் சமரநாயக்க தெரிவித்துள்ளார். ஈரானின் பதிலடியில் இது குறித்து தீர்மானிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அரசியல் மற்றும் பதற்றம் நிலவும் நிலைமைக்கு மத்திய கிழக்கு பிராந்தியம் தள்ளப்பட்டால் அது இலங்கையையும் முழு உலகத்தையும் மிகவும் பாதிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் பதிலடி கொடுத்தால் தீவிர போர் பதற்றமாக அது மாற்றமடையும். எனினும் இந்த சந்தர்ப்பத்தில் நிலைமை எப்படி மாறும் என்று கூற முடியாது. போர் பதற்றம் தீவிரமடைந்தால் அது நிச்சயமாக இலங்கையை நேரடியாக பாதிக்கும். மத்திய கிழக்கு நாடுகளிலேயே அறுபத்தைந்து சதவீதமான எண்ணெய் வளம் காணப்படுகின்றது. போர் மூண்டால் மத்திய கிழக்கு நாடுகளை நம்பியிருக்கும் உலக நாடுகள் எண்ணெயை கொள்வனவு செய்ய மிகப்பெரிய தொகையை தயார்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த போரால் இலங்கையின் பொருளாதாரம், மக்களின் வாழ்வாதாரம், அரசியல் நிலைமை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு நேரடி பாதிப்பு ஏற்படுவதனை தவிர்க்க முடியாமல் போகும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மோதல்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் உலகளாவிய விநியோக வலையமைப்பு வீழ்ச்சியடையும் எனவும் இலங்கையும் பாதிக்கப்படலாம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸ் கருப்பினத்தவரா இந்தியரா என அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ள விவகாரம் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. கருப்பின பத்திரிகையாளர் மாநாட்டில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். அத்தோடு அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் பல வருடங்களாக தனது ஆசிய பின்னணியை மறைத்து வைத்திருந்தார் என ட்ரம்ப் பிழையான குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் அவர் கருப்பாக மாறும் வரை அவர் கருப்பினத்தவர் என்பது எனக்கு தெரியாது என கூறிய ட்ரம்ப் அவர் தன்னை தற்போது கருப்பினத்தவர் என கருத வேண்டும் என விரும்புகின்றார் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அவர் கருப்பினத்தவரா இந்தியரா என்பது எனக்கு தெரியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் கமலா ஹாரிஸ் தனது சட்டத்துறை வாழ்க்கையின் ஆரம்பத்தில் பரீட்சைகளில் தோல்வியடைந்தார் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.